அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு வந்து தினம் தினம் வருமானம் தரக்கூடிய ஒரு மலர் சாகுபடி தான் பார்க்க போகிறோம். இது விவசாய பெருமக்கள் பெரும் அளவில் மலர் சாகுபடியில் ஈடுபட்டு வராங்க. இதனால் அவர்களுக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய வழியாக இருக்கிறது. அதை எப்படி நடலாம், என்ன மாதிரி பயிர் செய்யலாம், எவ்வளோ வருமானம் வருன்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம காவனூரில் ராமச்சந்திரன் என்கின்ற விவசாயியை நம்ம சந்தித்தோம். அவங்க சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு நாங்கள் பதிவு பண்ணுறோம். இதுக்கு நல்ல உழவு ஓட்டணும்.
உங்கள் பேர்?
முருகன், காவனூர்.
முருகன். என்ன ஊர்?
உழவு ஓட்டிய பிறகு சால் அமைக்கலாம், இல்லது அப்படியே நேர் நேராகவும் நடலாம். அப்படி நடுறப்ப எவ்வளோ கிழங்கு வரும்னா நாலு மூட்டை கிழங்கு வரும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் அளவுக்கு இந்த க கிழங்கு போகும். இதில் எருவும் எரு கொட்டலாம், ஒரு டிம்பர் கொட்டலாம். கிட்டத்தட்ட மூணு முறை நாலு முறை களை எடுக்கலாம். ஒரு களை எடுக்கிறப்ப சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இரநூறுவா மேனி கிட்டத்தட்ட செலவாகும். ஒரு ஆயிரத்தி ஐநூறு அளவுக்கு செலவாகும். தொடர்ந்து இது வந்து ஆறு மாதம் கழிச்சு தான் பூ பூக்கும். ஆறு மாதம் கழித்து பூ பூத்தா மிக நல்ல வருமானம் கிடைக்கும். இதை நட்டு அல்லது ஆறு மாதத்துலையும் பூ பூக்கும், அந்த வகையை பொறுத்து தான். இதை வந்து மூணு வருடம் வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து பயிர் செய்யலாம். இந்த பூ பூத்த கம்பத்தை திரும்ப நம்ம அதை வெட்டி போட்டு வெட்டி போட வேண்டும். வெட்டி போட்ட பிறகுதான் பக்கத்துல இருந்து ஒரு திரும்ப ஒரு கிளை வந்து அந்த கிளையில பூ பூக்கும். தொடர்ந்து இப்படி பராமரித்து வந்தால் மூன்று வருடங்கள் வரை இதை நாம் பராமரித்து வரலாம். நல்ல வருமானம் த தினம் தினம் வருமானம் தரக்கூடிய ஒரு பயிராக இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய் என்ற நிலை பார்த்தாலும் சராசரி ஒரு கிலோ தொடர்ந்து இது வந்து நமக்கு வருமானம் தரும். ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அங்கே பூ விளைகின்ற வைத்து நமக்கு வந்து நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அவருடைய மகனும் நம்ம பார்த்தோம், முருகன் ஒருத்தர், அவங்களும் அப்பாவோட கூட வேலை செய்கிறாரு. தொடர்ந்து இதில் வந்து அதிகபட்சமாக ஒரு இருபத்தஞ்சு சென்ட் தான் வச்சுருக்காங்க. அதில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இருபது கிலோக்கு மேலே தான் டெய்லி கிடைக்குது. இவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வருமானம் கிடைக்கக்கூடிய வழியாக இருக்குது. தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.